Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, கவனமாக நான் சொல்வதை கேட்டு உன் ஆழ்மனதில் பதிய வைத்துக்கொள். சற்று நேரம் கூட தாமதித்து இருந்தால் உன்னால் வலி தாங்க முடியாமல் உன் வாழ்க்கையை கூட நீ இழந்திருப்பாய். என் வாக்கை நம்பி எப்பொழுது என்னுடைய வாக்குகள் உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கிறதோ இந்த நிமிடம் உன்னை என்னால் காப்பாற்ற முடியும். உனக்கு வைத்திருக்கும் செய்வினையால் உன் வயிற்றில் இருக்கும் கட்டிகள் சேர்ந்த செய்வினையை அழிக்க முடியுமா என்ற வருத்தத்தோடு இருந்தாய். உன் வயிற்றிற்குள் இனம் புரியாத வலிகள் வந்து போவது உனக்கு புரியாதா? அதாவது உனக்கு புரியாத புதிராக இருந்தது. அது இதுதான் என்று உன்னிடத்தில் இன்று வெளிச்சம் போட்டு காட்டத்தான் வந்தேன். இன்று உனக்கு அனைத்தும் புரிந்துவிடும். நீ மனதில் புலம்பிக் கொண்டிருந்தது எல்லாம் தெளிவாகிவிடும் பார். அந்த தெளிவு உனக்கு புரிய வரும் நேரத்திலேயே உன் வயிற்றில் இருக்கும் செய்வினையை நான் அழித்து விடுவேன். காலம் முழுவதும் அடுத்தவர் வினையால் நீ பட்டு கொண்டிருக்கும் பாடுகளை நானும் கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன். கண்டும் காணாமலும் போக நான் இருக்க மாட்டேன் என்று நீ நினைத்து விட்டாயா? நான் ஒரு முறை என் பிள்ளையாக எடுத்துவிட்டால் எந்த நிலையையும் அந்த நிலையை விட்டு நான் தவற மாட்டேன். என்னால் முடிந்ததை என் குழந்தைக்கு நான் செய்து கொண்டே தான் இருப்பேன். நீ நேர்மையாகவும் சரியான பாதையில் நடந்தாலும் பொறாமை என்னும் காரணமாக உறவினராக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் கெடுதல் நினைக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாய். நீ எப்பொழுது புரிந்து கொண்டாயோ அப்பொழுதே வாழ்க்கை உனக்கு சரியாகிவிட்டது என்று நீ நினைத்துக்கொள். ஒரு முறை தவறு செய்தால் அது தவறாக இருக்கும். அதையே நீ திரும்ப திரும்ப செய்தால் அது தப்பாகிவிடும். உன் வயிற்றில் இருக்கும் இந்த செய்வினை அழித்தால் தானே உனக்கு நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதியை கொடுப்பது என்னுடைய கடமைதானே. அதை ஏன் நான் இத்தனை நாள் தாமதித்தேன் என்பதிலும் ஒரு கணக்கு இருக்கிறது. நான் எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று முடிவு எடுக்கிறேனோ அந்த நேரம்தான் உனக்கு நல்ல நேரம். எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றையும் உனக்கு செய்ய முடியாது அல்லவா? ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்தால் அதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று கணக்கு இருக்கிறது. அதை அந்த நேரத்தில் செய்தால்தான் உனக்கு அது நிலையாக இருக்கும். இல்லை என்றால் எல்லாம் போவது போல அதுவும் பாதியில் மாறிவிடும். உன் வயிற்றுக்குள் ஒளிந்திருக்கும் இந்த செய்வினையின் கட்டியை நான் இன்றோடு எடுத்து விடுகிறேன். உன்னால் வயிற்று வலி தாங்க முடியாமல் துடிப்பதை பார்த்து நானும் எத்தனை நாள் கண்ணீர் விட்டேன் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். இனி உனக்கு இந்த வயிற்று வலி இருக்காது. இனி உன் உள்ளமும் உன் இல்லமும் செழிப்பாகும். நீ நினைத்தது நடக்கும். நடந்ததை எல்லாம் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இனி வாழ்வதை பற்றி யோசி. நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.